Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குறது Salem type tipper, double door tipper, புதுசு சேல்ஸுக்காக வச்சுருக்கிறாங்க. புதிய டிப்பரு, ஹைட்ராலிக்கெல்லாம் பாருங்கள் புதுசாக இருக்குது. அப்படியே எந்த ஓட்டமும் இல்லாமல் சேல்ஸுக்காக செஞ்சு வச்சுருக்கிறது. Used tipper கிடையாது, new tipper, Salem type tipper. நேரில் வந்து பாருங்கள். டிப்பர் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். டிப்பர் வேணுன்றவங்க டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். பாருங்கள், கட்டெல்லாம் நல்லா ஹெவியாக இருக்குது. கட்டு டிப்பர் தான் இது. டபுள் சைடுமே பாருங்கள், டபுள் சைடும் கட்டு நல்லா பாருங்கள், நல்லா ஹெவியாக இருக்குது. குறுக்கு சேனல் பார்த்தீங்கன்னா 20 குறுக்கு சேனல் இருக்குது. டயரும் பாருங்கள், ரன்னிங் கண்டிஷனில் இருக்குது. டயரோடய டிப்பர் கொடுக்குறாங்க. புது டிப்பரு ஒரு 85லேருந்து 90 பாயிண்ட் வரைக்கும் வரும். டயரோடைய டிப்பரு, புது டிப்பரு பாருங்கள். டிப்பர் நேரில் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரு மீடியம் கண்டிஷனில் தான் இருக்கும். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Kattavandi Channel போகிற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிட்டு வரலாம். இந்த டிப்பரோட ரேட்டு வந்து 1,55,000 ரூபா சொல்கிறாங்க. இதுலேயுமே நேரில் வந்து பேசுனீங்கன்னா ஒரு 1000 2000 முன்ன பின்ன அனுசரித்து பண்ணுவாங்க. டிப்பர் நேரில் வந்து பார்த்துட்டே நீங்கள் முடிவு பண்ணிக்கலாம். ஸ்டெப்ஸ்லாம் இருக்குது பாருங்கள். பிளாட்ஃபார்ம் வந்து சிங்கிள் சீட்டு தான், டபுள் சீட்டு கிடையாது. பாருங்கள், அப்படியே ஒரே சீட்டு, ஸ்ட்ரைட்டாக ஒரே சீட்டாக இருக்குது. நேரில் வந்து செக் பண்ணி பார்த்துட்டே கூட நீங்கள் எடுத்துக்கலாம். பாருங்கள், double door tipper, Salem type tipper, நல்லா குவாலிட்டியாகவும் இருக்குது. பாருங்கள், சிங்கிள் சீட்டு தான். நிறைய பேர் சிங்கிளாக டபுளான்னு கேட்குறாங்க. அதுக்காக உங்களுக்கு பிளாட்ஃபார்ம் பாருங்கள், புதுசாக அப்படியே பல பலன்னு இருக்குது. சேல்ஸ்க்காக தான் இருக்குது. உங்களுக்கு வேறு ஏதாவது டிராக்டர் சம்மந்தப்பட்டது, tractor, trailer, tipper, water tank, கலப்பை, ரொட்டேட்ரு எது வேணும் அப்படின்னாலும் முன்னாடி சொன்னால் நம்ம அரேஞ்ச் பண்ணி தருவோம். இந்த டிப்பர் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். டிப்பரோட ரேட்டு 1,55,000 சொல்கிறாங்க. நேரில் தான் முன்ன பின்ன அனுசரிச்சு பண்ணிக்கலாம். டிப்பருக்கெல்லாம் புக்கு கிடைக்காது, ஃபைனான்ஸும் கிடைக்காது. வண்டிக்கு மட்டும்தான் ஃபைனான்ஸ் பண்ணி கொடுப்போம். CIBIL score, PAN card, Aadhaar card எல்லாமே நல்லா இருந்தால் நம்ம பண்ணி தருவோம். நேரில் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் எடுத்துக்கலாம். டிப்பரோட rate 1,55,000. Double door tipper, Salem type tipper, tools box எல்லாமே இருக்குது. கட்டெல்லாம் ஹெவியாக இருக்குது. 20 குறுக்கு சேனலும் இருக்குது. அதனால் நீங்கள் நேரில் வந்து பார்க்கலாம். மீடியமான குவாலிட்டின்றதுனால அமௌண்ட்டு முன்ன பின்ன தான் இருக்குது. 1.55 தான். நேரில் வந்து அதுலேயும் முன்ன பின்ன அனுசரிச்சு பண்ணிக்கலாம். டயரோடு இருக்குது. டபுள் டோர் டிப்பரு நல்லா குவாலிட்டியாகவும் இருக்குது. புது டிப்பரு நேரில் வந்து பார்த்துட்டு நீங்கள் முடிவு பண்ணிக்கலாம். பாருங்கள், வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். டிப்பர் வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஒரு ஷேர் பண்ணுங்கள்.